opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநர் அவர்கள் நேற்றைக்கு சட்டமன்றத்துல அவருடைய உரையை படிக்காம வெளியே போனதை நீங்க பார்த்திருப்பீங்க. இன்றைய நிலையில ஒரு இன்னொரு அறிக்கை மாறி மாறி அறிக்கையா அவர் வெளியிட்டாரு. ஒரு புது அறிக்கை நேற்றைக்கு மாலை வெளியிட்டிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து ஒரு அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலை வந்து இருக்கு, எமர்ஜென்சியா இருக்கு. சட்டமன்றத்துல நடக்கத மக்கள் பார்க்க முடியாத அளவுக்கு வெட்டி ஒட்டி தணிக்கை செய்யறாங்க, பேசுறதை தணிக்கை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அது போக இன்னைக்கு ஆளுநரை கண்டித்து திமுகவினரும் ஒரு போராட்டம் பண்றாங்க. அதுல கனிமொழி அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநர் வந்து ஏன் வந்துட்டு ஓடணும், அதுக்கு லீவ் லெட்டர் முதலமைச்சர்கிட்ட கொடுத்தா அவர் லீவு கொடுத்துட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாங்க. எங்க முதலமைச்சருக்கு ஒரு பொறுமை தான் இருக்கும், ஒரு எல்லைக்கு மேல மீறினீங்க அப்படின்னா ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் ஆளுநருக்கு உண்டான மாண்பை மிகுந்த கவனத்தோடு அவருக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. நீங்க அண்டை மாநிலமான தெலுங்கானாவுல ஒரு ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடருக்கு ஆளுநராக இருந்த tamilisai சவுந்தரராஜனுக்கு அழைப்பு விடுக்கப்படவே இல்லை. சந்திரசேகர ராவ் ஆளுநரை அழைக்காமலேயே கூட்டத்தை கூட்டினார். அதனால் என்ன நடந்து விட்டது? அரசியலமைப்பு சாசன சட்டத்துக்கு எதிராக நடந்து கொண்டு விட்டார்கள், அவை மரபை மீறிவிட்டது என்றெல்லாம் ஆளுநர் பேசினார். ஆனால் ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? அந்த அரசுக்கு ஏதாவது ஒரு நோட்டீஸாவது ஆளுநரால் கொடுக்க முடிந்ததா என்று கேட்டால் எதையுமே ஆளுநரால் செய்ய முடியவில்லை. இதுதான் யதார்த்தமான உண்மை. இப்ப தமிழ்நாட்டுல எவ்வளவு நாளாகும்? ஆளுநரை போய் நேரடியாக பேரவைத் தலைவர் மாண்புமிகு அப்பாவு அவர்கள் சந்திக்கிறார். சந்திக்கிற போதே நீங்க வந்து தமிழ்தாய் வாழ்த்தோடு சேர்த்து தேசிய கீதத்தையும் இசைக்க வேண்டும். தேசிய கீதத்தை இசைத்தால் தான் நான் வந்து அவையில் வந்து பேசுவேன் என்று அவர் சொல்லியிருக்கலாமா? நிச்சயமாக சொல்லியிருக்க முடியும். ஆனால் அவர் அப்படி சொல்லவில்லை. ஒப்புக்கொண்டார். ஒப்புக்கொண்டது மட்டுமல்லாமல் நேற்றைக்கு ஒரு புத்தகம் ஆளுநர் உரையினுடைய தொகுப்பு என்னவாக இருக்கும் என்பது சட்டமன்றத்தில் இருந்த அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வசமும் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அவருக்கு புரிந்த மொழியில், நல்லா நீங்க கவனமா புரிஞ்சுக்கணும், அவருக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணி ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அனுப்புவார்கள். ஆளுநர் மாளிகை அது ஒப்புதல் அளித்ததற்கு பிறகுதான் அது புத்தகமாக அச்சிடப்பட்டு நம்முடைய தாய்மொழியில் எல்லோருக்கும் அது சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் அன்றைக்கு சட்டமன்றத்துக்கு யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ அவர்களுடைய கரங்களில் கொடுக்கப்படும். நீங்க தொலைக்காட்சிகள்ல பாத்தீங்கன்னா ஆளுநர் வாசித்துக் கொண்டே இருப்பார். அவர் சரியாக வாசிக்கிறாரான்னு சட்டமன்ற உறுப்பினர்கள் கையில் அந்த புத்தகத்தை வைத்துக் கொண்டு பெரட்டி பார்த்து கொண்டிருக்கிற காட்சிகளை நாம பார்க்க முடியும். அப்போ நீங்க ஆளுநர் பேசுவதற்கு ஒப்புதல் அளிக்கிறீர்கள், வருகிறேன் என்று சொல்கிறீர்கள், வருகிறீர்கள். உங்களுடைய உரை இப்படிப்பட்டதாகத்தான் இருக்க போகிறது என்பதை தமிழ்நாடு அரசு முன்பே உங்களிடம் கொடுத்து ஒப்புதல் பெற்றுவிட்டது. நேற்றைக்கு நீங்கள் பேரவைக்கு வருகிறீர்கள் என்று சொன்னவுடன் உங்களுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
நேரடியாகவே வாயிலுக்கு வந்து பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்கள் உங்களை அழைத்து செல்கிறார். உங்களுக்கு அவருடைய இருக்கையை கொடுத்து விட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இருக்கையில் அமர்வதற்கு அவர் தயாராகிறார். இந்த அளவுக்கு கண்ணியத்தை தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிறதா இல்லையா? ஆளுநரை மதிக்கிறதா இல்லையா? ஆனால் ஆளுநர் என்ன செய்கிறார்? வந்தால் அவையில் நீங்கள் சொல்வதை நான் படிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு பாதியிலேயே ஓடுவது. இந்த ஆளுநருக்கு ஓடுகாலி ஆளுநர் என்றுதான் பெயர் வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் நிற்பதே இல்லை. என்ன சார் உங்களுக்கு பயம்? கடித்தா தின்று விடுவார்கள். நீங்கள் என்ன வனவிலங்கு சரணாலயத்துக்கா சென்று வருகிறீர்கள் அச்சப்பட்டு கொண்டு ஓடி வருவதற்கு? நீங்கள் போவது இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற சட்டமன்றத்துக்கு, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் நிறைந்திருக்கிற சட்டமன்ற அவைக்கு நீங்கள் போகிறீர்கள். நீங்கள் அந்த அவையை அவமதிப்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை அவமதிப்பதாக தான். நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்க விரும்புகிறேன். ஏறக்குறைய 160 ஏக்கரான நிலப்பரப்பு ஆளுநருடைய மாளிகை raj bhavan என்று சொல்லப்படுவது. எத்தனை அதிகாரிகள் பணியாற்றுகிறார்கள்? ஒரு நாளைக்கு உண்டான செலவு எவ்வளவு? அது மட்டுமா? நீங்க ராஜ்பவனை மட்டும் கணக்குல கொள்ளக்கூடாது. இவர் ஊட்டிக்கு போனார்னா அங்க ஊட்டியில இருக்கக்கூடிய பங்களாவினுடைய அளவு எவ்வளவு? 90 ஏக்கர் ஊட்டியில் போய் தங்கி ஓய்வு எடுப்பதற்கு. அதுக்கப்புறம் பெசன்ட் நகர்ல ஒரு வில்லா இருக்கு. பெசன்ட் நகர்ல போய் காலைல சூரிய உதயத்தை ஆளுநர் பார்ப்பதற்கு ஒரு வில்லா. அங்க போய் அவர் காஃபி டீ சாப்பிட்டுட்டு அந்த வில்லால உட்கார்ந்து அவர் வந்து சூரிய உதயத்தை பார்க்கலாம்.
அவருடைய பர்சனல் சொந்த வீடா இல்ல அரசாங்க வீடா?
ஆளுநர் ரவிக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சார் தொடர்பு? அவர் எப்படி சார் பர்சனல் வீடு தமிழ்நாட்டுல வச்சிருப்பாரு? அவர் பீகார்காரர் சார். இது எல்லாம் தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான கட்டிடங்கள். இதெல்லாம் வந்து ஆங்கிலேய ஆட்சி முறையிலிருந்து அப்படியே பின்பற்றப்படுகிறவை. இதனுடைய பராமரிப்பு செலவு, அதற்கு வெள்ளை அடிப்பது, அதற்கு வேலையாட்களை பணியில் அமர்த்துவது, அவர்களுக்கு ஊதியம் கொடுப்பது எல்லாம் தமிழ்நாடு அரசு நம்முடைய வரி பணத்தில் அவ்வளவும் செய்யப்படுகிறது. அதான் நான் சொல்ல வரேன். தமிழ்நாட்டு முதலமைச்சரினுடைய அரசு இல்லத்துக்கு நீங்க போயிருக்கிறீங்களா? நான் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சரா இருக்கும்போது ஒரு முறை போயிருக்கிறேன். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சராசரி அமைச்சருக்கு என்ன இல்லம் கொடுக்கப்படுகிறதோ அந்த இல்லம் தான் பசுமை வழிச்சாலையில முதலமைச்சருக்கு கொடுக்கப்படும். பாதி நேரம் முதலமைச்சர் அதை பயன்படுத்தவே மாட்டார். அதிகபட்சமாக எத்தனை ஊழியர்கள் இருப்பாங்க தெரியுமா? என்னை பொறுத்தவரையில் சமையற்காரர் உட்பட எல்லோரையும் சேர்த்து ஒரு 20-25 பேர் அதிகபட்சமாக. நான் சொல்வது அதிகபட்ச எண்ணிக்கை 25 பேர் இருப்பார்கள். எந்த முதலமைச்சரும் அந்த பங்களாவில் இருக்க மாட்டார்கள். அவரவர்களுக்கு வந்து சொந்த வீடு இருக்கும், அந்த வீட்டிலே இருப்பார்கள். இப்போது பசுமை வழிச்சாலையில் முதலமைச்சருக்கு தரப்பட்டிருக்கிற இல்லத்திலா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார்? இல்லையே. அவருடைய இல்லத்திலே முதலமைச்சர் தங்கி இருக்கிறார். இதற்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அங்கேயா தங்கி இருந்தார்? அவ்வப்போது வருகிற போது தங்கி இருப்பார், அவ்வளவுதான். அவர் முழுமையாக அவருடைய சொந்த வீட்டில் தான் தங்கி இருந்தார். இப்படி இந்த நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கிற முதலமைச்சர்களுக்கு கூட கொடுக்கப்படாத ஏகோபித்த எல்லா விதமான வாய்ப்புகளும் ஆளுநருக்கு கொடுக்கப்படுகிறது. நீங்க 190 ஏக்கர், 160 ஏக்கர், அங்க ஒரு 90 ஏக்கர், மொத்தம் 250 ஏக்கர். இதை பராமரிப்பு செலவு நீங்க எவ்வளவுன்னு யோசிச்சு பாருங்களேன். இவ்வளவையும் நாம கொடுக்கிறோம். இவ்வளவு அதிகாரங்களையும் அவருக்கு இந்த அரசு கொடுத்திருக்கிறது, வாய்ப்புகளை தந்திருக்கிறது. இந்த ஆளுநர் என்ன செய்ய வேண்டும்? இவருக்கு என்ன சார் வேலை? எனக்கு தெரிய அலுவல் ரீதியாக இவருக்கு ரெண்டே பணிகள் தான். ஒன்று, நாம் நிறைவேற்றி அனுப்புகிற மசோதாக்களுக்கு ஒப்புதல் தர வேண்டும். இன்னொன்று, ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடரில் வந்து பங்கேற்க வேண்டும். மற்ற பணிகள்லாம் இல்லையான்னு கேட்டா இருக்கு. அமைச்சரவையை வந்து மாற்றி அமைக்கிற போது புதிய அமைச்சர்கள் யாராவது இருந்தா பதவி பிரமாணம் ஏற்றி வைக்க வேண்டும். அதெல்லாம் என்ன மாதம் மாதம் நடக்குதா? வருட வருடம் நடக்குதா? 5 ஆண்டுகள்ல 2 முறை அல்லது 3 முறை. இது ஒண்ணு ஜெயலலிதா ஆட்சி காலம் இல்ல, மாசத்துக்கு ஒரு முறை அமைச்சரை மாத்துறதுக்கு. இது திமுக ஆட்சி. எனவே வருஷத்துல ஒரு முறை கூட அது நடக்காது. 2 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கலாம், 3 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கலாம். மொத்தமா 5 வருட டேர்ம்ல அதிகபட்சம் 2 முறை நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு பெரிய பணியே கிடையாது. நீதிபதிகள் வந்தால் பதவியேற்று வைப்பது, அதுவும் ஒரு பெரிய பணியே கிடையாது. அன்றாட பணி என்று சொல்லப்படுகிறது ஆண்டுக்கு 2 பணிகள் தான். ஒண்ணு, பேரவையினுடைய கூட்டத்தொடரில் வந்து பங்கேற்பது. இன்னொன்று, மசோதாக்களுக்கு நீங்கள் ஒப்புதல் தருவது. மசோதாக்களுக்கும் ஒப்புதல் தரமாட்டேன், பேரவைக்கும் வரமாட்டேன் என்று சொல்கிற போது நம்ம ஊர்ல கலோக்கியலான பாஷையில கேட்டா ரொம்ப அவமானமா போயிடும் ஆளுநருக்கு. அப்புறம் என்ன மானாவுக்கு உனக்கு இத்தனை ஏக்கர்ல இடம், அப்புறம் எதுக்காக உனக்கு வந்து இவ்வளவு பங்களா, இவ்வளவு பாடபமான அந்தஸ்துகள் உனக்கு, நீ வேலையே செய்ய மாட்ட. ஆனா மக்களுடைய வரி பணத்திலிருந்து அவருக்கு சம்பளம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 3.5 லட்சம் ரூபாய் சம்பளம், 1.5 லட்சம் ரூபாய் அவருக்கு அலவன்ஸ். இது பத்தாத குறைக்கு பாத்தீங்கன்னா இதுவரை எந்த ஆளுநரும் செய்யாத வேலைகளை இந்த ஆளுநர் செய்து கொண்டிருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய மராட்டிய மாநிலத்தை சேர்ந்த ஒரு 20-25 குடும்பம் இருக்கிறாங்கல்ல, அந்த 20-25 குடும்பத்தை அழைச்சிட்டு வந்து இவர் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலம் உருவான நாள், அதுக்கு ஒரு டீ பார்ட்டி. டீ பார்ட்டிக்கு எவ்வளவுப்பா செலவுன்னு கேட்டா 20 லட்சம் ரூபாய் செலவு. யாருக்கு? அந்த 10-15 குடும்பத்துக்கு ஆளுநர் மாளிகையில விழா. குஜராத்திகள் இங்க கொஞ்சம் பேர் தொழில் ரீதியா வந்து செட்டில் ஆயிருப்பாங்கல்ல கோயம்புத்தூர்ல, இந்த மாதிரி பெருநகரங்கள்ல, அவர்களை அழைத்து வந்து குஜராத் திவாஸ், இந்தி திவாஸ். நான் கேட்கிறேன், குஜராத்ல இருக்கிற ஆளுநர் வந்து தமிழ்நாட்டுக்கு மதராஸ் மாகாணமாக இருந்த தமிழ்நாட்டை தமிழ்நாடுன்னு அண்ணா பெயர் சூட்டினார்ல, அந்த நாளை கொண்டாடுவாங்களா? குஜராத்ல இருக்கிறாங்கல்ல தமிழர்கள், ஒரு 500 பேர் இருக்க மாட்டாங்க. அந்த 500 பேர் அழைச்சு விழா நடத்துறதுக்கு அனுமதிப்பீங்களா? மகாராஷ்டிரா மும்பை மாநகரத்துக்குள்ள எவ்வளவு தமிழர்கள் இருக்கிறாங்க? மராட்டிய மாநிலத்தினுடைய ஆளுநர் தமிழ்நாடு பெயர் சூட்டு விழாவை கொண்டாடும் விதமாக நான் ஒரு விழா எடுக்கிறேன்னு சொன்னா மராட்டிய மாநில அரசு ஒத்துக்குமா? ஆனா தமிழ்நாடு அரசு இவ்வளவையும் ஏற்றுக்கொண்டது. இவ்வளவையும் இதற்கு முன்னால் இருந்த பன்வாரிலால் புரோஹித் வரை செய்யல. நல்லா நீங்க கவனத்துல கொள்ளணும். இந்த ரவி செய்யறாரு. இப்ப இந்த முதலமைச்சர் எவ்வளவு மாண்பு கருதி இதெல்லாம் அலோ பண்ணிருக்காரு. இன்னைக்கு கனிமொழி சொன்னாங்கல்ல, ஒரு அளவுக்குத்தான் பொறுமை, மிகுந்த பொறுமையோடு இருக்கிறார் முதலமைச்சர். அந்த பொறுமைக்கு உண்டான எல்லையெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் சார். இவ்வளவு அக்கிரமமும் இவ்வளவு அட்டூழியங்களையும் நீ செய்ததற்கு பிறகும் இந்த முதலமைச்சர் அமைதி காக்கிறார், கண்ணியத்தோடு ஆளுநருக்கு உண்டான மாண்பை தருகிறார். இப்போதும் பேரவைத் தலைவரை அனுப்பி உங்களை அழைத்து வர சொல்கிறார். இவ்வளவும் செய்ததற்கு பிறகு நீங்க ஓட்டம் பிடிச்சு ஓடுறீங்களே, எதுக்காக நீங்க ஓடுறீங்க? இந்த புள்ளைய ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டா எல்கேஜிக்கு அப்படியே கேட்டை பார்த்துட்டு ஓடி வந்துடும். அந்த மாதிரி சட்டப்பேரவையினுடைய கேட்டை பார்த்துட்டு ஓடி வர்றாரு சார். என்ன ஒரு கேவலமான நடவடிக்கை இல்லையா அது? ஆளுநரை பொறுத்தவரை திட்டமிட்டு இந்த அரசுக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த வேலையை செய்கிறார். அவர் என்ன சொல்றாரு? தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டுச்சு. நீங்க நேற்று சாயங்காலம் வந்த ட்வீட் பத்தி கேட்டீங்க. நேற்று காலையில 2 ட்வீட் வந்துச்சு. ஏன் 2 ட்வீட் வருது? அதுல முதல்ல ஆளுநரால நிலையா நிற்க முடியுதா? முதலமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு பின்வாங்குறாரா? இல்லையே. ஆனா ஏன் ஆளுநர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு பின்வாங்குறாரு? நீங்க வந்து தேசிய கீதம் எப்படி நாடாளுமன்றத்தில் ஒலிக்கப்படுகிறதோ, மற்ற மாநிலங்களில் ஒலிக்கப்படுகிறதோ அது போல துவக்கத்தில் ஒலிக்கப்படணும்ன்ற சார். தேசிய கீதத்தை தவிர வேறு பாடல் இல்லை, மொழி பாடல் இல்லை நாடாளுமன்றத்தில் ஒலிப்பதற்கு. நீங்க இந்தி மொழிக்குன்னு பாடல் வச்சிருக்கிறீங்களா? இல்ல. வேறு மொழியில பாடல்களை நீங்கள் நாடாளுமன்றத்தில் இசைப்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா? இல்ல. குஜராத் சட்டப்பேரவையில கூட தேசிய கீதம் தான் ஒலிக்கப்படுது. ராஜஸ்தான் சட்டப்பேரவையில கூட தேசிய கீதம் தான் ஒலிக்கப்படுது. உத்தரப்பிரதேச சட்டப்பேரவையில் தேசிய கீதம் தான் ஒலிக்கப்படுது. ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு மொழி வாழ்த்து என்று ஒன்று இல்லை. நமக்கு மொழி வாழ்த்தென்று ஒன்று இருக்கிறது. அதை அரசு சட்ட ரீதியாக நம்முடைய மாநில அரசினுடைய பாடல் என்று கெசட்ல ஏத்திருக்கோம். கலைஞர் அவர்கள் அறிவிச்சார்ல சார், அன்றிலிருந்து இன்று வரை இதுதான் சார் நடைமுறை. இடையில் எம்ஜிஆர் வந்தார், ஜெயலலிதா வந்தார், அதன் பிறகு ஓ பன்னீர்செல்வம் வந்தார், எடப்பாடி பழனிசாமி வந்தார், இப்போது முதலமைச்சராக அண்ணன் mk stalin இருக்கிறார். இவ்வளவு பேரும் எந்த நடைமுறைகளை பின்பற்றினார்களோ அதே நடைமுறை தான் இப்போதும் பின்பற்றப்படுது. நீங்க இந்த ஜனநாயகத்தை வந்து மதிக்காம போறாரு முதலமைச்சர், தமிழ்நாடு அரசு வந்து தேசிய கீதத்தை வந்து மதிக்காம போயிடுச்சு. வானதி சீனிவாசன் சொன்னாங்கல்ல, பிரிவினைக்கு இந்த அரசும் முதலமைச்சரும் வித்திடுகிறார்கள்னு சொன்னாங்கல்ல. ஏன் எடப்பாடி பழனிசாமி இதுக்கு முன்பு என்ன செஞ்சாரு? உங்க கூட்டணியில தானே இருந்தாங்க, இப்போதும் கள்ள உறவுல இருக்கீங்கல்ல. அப்ப எடப்பாடி பழனிசாமி செய்யாததையா இந்த முதலமைச்சர் செய்து விட்டார்? ஜெயலலிதா செய்யாததையா இந்த முதலமைச்சர் செய்து விட்டார்? எத்தனை முறை ஜெயலலிதாவை நேரில் போய் சந்தித்திருக்கிறார் மோடி? ஒரு முறையாவது கேட்கலாம்ல, அம்மா நீங்க வந்து தேசிய கீதத்தை சட்டமன்றத்துல வாசிக்கிறீங்க, இது பிரிவினைக்கு வித்திடுது, நீங்க அதனால தமிழ் தாய் வாழ்த்தை வாசிக்கிறீங்க, பிரிவினைக்கு வித்திடுது, அதனால நீங்க தேசிய கீதத்தை வாசிக்கணும், தேசிய கீதத்தை பாட செய்யணும்னு மோடி போய் சந்திக்கும் போது கேட்டிருக்கலாம்ல. அருண் ஜேட்லி வீட்டுக்கு ஓடுனார்ல, அப்போ உங்க ஆள் தானே அவரு, அவரு போய் கேட்டிருக்கலாம்ல. இதெல்லாம் கேட்கல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இது தொடர்ந்து பின்பற்றப்படுகிற மரபு. இந்த மரபைத்தான் இப்போது முதலமைச்சரும் பின்பற்றி இருக்கிறார். ஆனால் இந்த முதலமைச்சரை ஏதாவது குறை சொல்லணும். நீங்க ஆளுநருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம்ன்றது இருக்குல்ல, அந்த அதிகாரத்தினுடைய ஓட்டைகள் எங்கெல்லாம் இருக்கிறது என்று ஓட்டையை தேடுகிற ஒரு ஓடுகாலி ஆளுநராக இந்த ஆளுநர் இருக்கிறார். நான் ஏன் இதை அழுத்தமா சொல்ல விரும்புறேன்னா, போன முறை கொடுத்தாங்கல்ல, அப்ப என்ன சொன்னாரு? நான் வந்து அண்ணாவின் பெயரை சொல்ல மாட்டேன், பெரியார் அம்பேத்கரின் பெயரை சொல்ல மாட்டேன், இதெல்லாம் போன முறை இந்த ஆளுநர் சொன்னாரு. சொன்னாரா? சொல்லிட்டு மேலையும் கீழையும் வாசித்து நடுப்புற இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட்டு விட்டு போனார். இப்ப புதிதாக ஆளுநர் மனசுக்குள்ள ஒண்ணு நினைக்கிறார். ஆளுநர் ஒரு செய்தியை சொல்லணும்னு நினைக்கிறார். ஒரு உதாரணத்துக்கு அதை சட்டமன்றத்துல சொல்ல முடியுமான்னு கேட்டா சொல்ல முடியாது. ஏன்னா மாநில அரசு எதை எழுதி தருகிறதோ அதை படிப்பதற்கு மட்டும்தான் அவருக்கு அதிகாரம் இருக்கு. இப்ப போன முறை என்ன செஞ்சாருன்னு கேட்டீங்கன்னா, இடையில கொஞ்சத்தை விட்டுட்டாரு. நாளைக்கு சட்ட ரீதியா பிரச்சனை வந்தா என்ன செய்வாருன்னா, நான் இடையில தான் கொஞ்சம் விட்டேனே தவிர அரசு சொல்லாததை நான் படிக்கலையேன்னு சொல்லுவாரு. இப்போ இடையில விட்டுட்டு படிச்சா, போன முறையும் இடையில விட்டுட்டு படிச்சா, இந்த முறையும் இடையில விட்டுட்டு படிக்கிறா, அப்ப நீ பர்பஸா பண்றேன்ற கேள்வி வந்துடும். இதை தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறி கேட்டுருன்றதுனால இப்பவும் சட்டத்தினுடைய ஓட்டையை பயன்படுத்துறாரு. தேசிய கீதம் இசைக்கல, அதனால நான் வந்துட்டு நான் சட்டப்பேரவையினுடைய கூட்டத்தொடர்ல பங்கேற்காமல் வந்து விட்டேன் என்று சொல்வதற்குல்ல, அது மாநில அரசு சொல்வதை நான் செய்ய மாட்டேன் என்று வம்பு பிடிக்கிற வேலையைத்தான் இந்த ஆளுநர் செய்திருக்கிறார். அதற்கான கண்டனத்தை நேற்று முதல் இன்று வரை இன்னமும் அவர் சேர்த்து கொள்ளத்தான் போகிறார். இது வந்து ஆளுநர் என்கிற பொறுப்பு இருக்குல்ல, அந்த பொறுப்புக்கு மாண்பா என்று கேட்டால் இல்லை. ஆனால் இந்த ஆளுநர் அதை செய்து கொண்டிருக்கிறார். காரணம், இவர் காலாவதியாகி போய்விட்டார். இவருக்கு இருக்கிற பொறுப்பு இருக்குல்ல, இந்த பொறுப்புக்கு அதிகாரம் என்பது எப்போதோ முடிந்து விட்டது. ஆனால் ஒன்றிய உள்துறை அமைச்சகம் இவரை அப்படியே வைத்திருக்கிற காரணத்தால் இவர் மாநில அரசுக்கு பேரலா ஒரு கவர்னரன்ஸ் நடத்துவதற்கு முயற்சி செய்து தோல்வி அடைந்து இப்போது என்ன செய்வது என்று தெரியாமல் தப்பும் தவறுமாக அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்.
நீங்க சொல்வதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிற முடியுதுன்னா, ரவி அவர்கள் சொல்வதை போல அவசர நிலை இருந்துச்சுன்னா இவ்வளவு வசதிகள், இவ்வளவு சலுகைகள் ஆளுநர் ரவிக்கு நிறுத்தப்பட்டிருக்கணும். ஆனா தொடர்ச்சியாக கொடுக்கப்படுவதை முதலமைச்சர் அவர்களுடைய பொறுமையை தான் வெளிப்படுத்துவதாக பார்க்க முடியுது. இன்னொரு கேள்வி, எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இதுல என்ன வைக்கிறாங்கன்னா, குறிப்பா அண்ணாமலை, இது வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தை விவகாரத்தை திசை திருப்புவதற்காக முதலமைச்சர் இப்படிலாம் பண்றாரு, ஆளுநர் விஷயத்தை பெரிதுபடுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநருக்கு ஒரு சப்போர்ட் பண்றாரு. இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பிரேமலதா அவர்கள், அவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அவர் வர்றாரு, அவர் கேட்கறத பண்ணிட்டு போயிட வேண்டியதானே, தேசிய கீதம் 2 தடவை பாடினா என்னதான் இருக்கு, அது பண்ணி விடுங்க, அதனாலதான் அவர் போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த பிரேமலதாவினுடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தோன்னே, எங்க ஊரு பக்கம் அந்த பூம்பு மாட்டுக்காரன் வந்து அந்த பூம்பு மாடை கூப்பிட்டு வரும்போது எங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது விரட்டி விட போயா அப்படின்னு சொன்னா, ஏ எப்பயாவது வரான்பா, எதையாவது போடுப்பா அவனுக்கு சாப்பிட்டு போட்டோம் அப்படின்னு வீட்டுல இருக்கிற பெரியவங்க குரல் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான குரல் தான். எப்பயாவது வராரு, அவர் சொல்றதை செய்ய வேண்டியதானேன்னா, அவர் சொல்றதை செய்யறதுக்கு இல்ல தமிழ்நாடு அரசு.
அவர் சொல்வதை செய்வதற்கு அல்ல மாநில அரசு. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். புதிதாக எதையாவது இந்த முதலமைச்சர் கொண்டு வந்து சேர்த்தாரா? நீங்க கடந்த முதலமைச்சர் இருக்கிற வரை வேறு ஒரு நடைமுறை பின்பற்றப்பட்டது. இந்த முதலமைச்சர் 2021 முதலமைச்சர் ஆனதற்கு பிறகு இப்படிப்பட்ட நடைமுறையை மாற்றி இருக்கிறார்னு சொன்னா, பிரேமலதா சொல்வதை ஆமாங்க முதலமைச்சர் அவருக்கு தேவையானப்ப மாத்திக்கிட்டார்லங்க, அது மாதிரி ஆளுநருக்கு தேவைப்படுகிற போது மாற்றிக்கொள்ளலாமே என்று கேட்கலாம். ஆனா 69இலிருந்து 2024 வரை எந்த நடைமுறை பின்பற்றப்பட்டிருக்கிறதோ அந்த நடைமுறையை 2025 இந்த அரசு பின்பற்றுகிறது. ஏன் மாத்தணும்? ஆளுநருக்காக மாற்ற வேண்டும் என்கிற சட்டம் இருக்கிறதா? ஆளுநர் சொன்னால் அதை கேட்டுக்கொண்டு பேரவையை அசம்பிளியை நடத்தணும்னு எங்கேயாவது சொல்லியிருக்கா? உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறை இருக்கு, ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற பிரதிநிதிகளை கொண்டு தேர்ந்தெடுக்கப்படுகிற பேரவை தலைவர், சேர்மன் ஆஃப் the assembly, அவருக்குத்தான் முழு அதிகாரம் இருக்கிறது. அவர் அவை முன்னவர், சட்டமன்றத்தினுடைய அலுவல் ஆய்வு குழு இவற்றை உள்ளடக்கி ஒரு ஆலோசனை மேற்கொண்டு இந்த அவையை எப்படி நடத்த வேண்டும் என்று தீர்மானிக்கிறார்களோ அதன்படி அவையை நடத்திட வேண்டுமே தவிர ஆளுநர் என்பவர் அவையை நடத்துவதற்கான வழிகாட்டு நெறிமுறையை சொல்லக்கூடாது, சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லைன்னு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இருக்கு. நீங்க உச்சநீதிமன்றம் சொல்றதை கேட்கணுமா அல்லது பிரேமலதா சொல்வதை கேட்கணுமா? அதனால பிரேமலதாவுக்கு அரசியலும் தெரியாது, தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதும் தெரியாது. அவருக்கு ஆண்டுக்கு ஒரு முறை விஜயகாந்த் பெயரை சொல்லி வசூல் வேட்டை நடத்துவதும், குரு பூஜை என்கிற பெயரால் அனுமதி இல்லாமல் பேரணி நடத்துவதற்கும் தான் அவருக்கு தெரியும். தமிழ்நாட்டுல குரு பூஜையே முதல்ல கிடையாதுன்னு அந்த அம்மாவுக்கு தெரியாது. சரி, அதெல்லாம் விட்டுருவோம், நம்ம அதை பத்தி எல்லாம் பேச வேண்டியதில்லை. நீங்க அண்ணாமலை சொன்னாரு நீங்கல்ல, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை திசை திருப்புவதற்காக அண்ணாமலைக்கு அரசியல் அறிவு என்பது கொஞ்சமாவது இருக்கிறதா? இந்த பிரச்சனைக்கு காரணகர்த்தா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா சார்? நான் முன்பே குறிப்பிட்டதை போல பேரவைத் தலைவர் யாருடைய வழிகாட்டுதலின்படி போய் ஆளுநரை கூப்பிடுறாரு? முதலமைச்சர் பிரச்சனை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா பேரவைத் தலைவரை அனுப்பிச்சு கூட்டுவாங்கன்னு சொல்லியிருப்பாரா? சொல்லியிருக்க முடியுமா முதல்ல? ஆனா சொன்னார்ல. அப்ப அவர் பிரச்சனை பண்றதுக்கு விரும்புறாரா? இல்ல. நேற்றைக்கு சட்டப்பேரவைக்கு வந்தபோது எங்காவது ஒரு இடத்தில் முதலமைச்சர் கண்ணிய குறைவாக ஆளுநரை நடத்தினாரா? இல்ல. ஆனா வெளியில வந்தோன்னா பச்சை பொய்ய எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. என்ன உரை நிகழ்த்தாம போயிட்டாராமா? அவர் எங்கெங்க போனாரு? இவங்கெல்லாம் சேர்ந்து அனுப்பி வச்சுட்டாங்க. எவ்வளவு பெரிய பொய் பாருங்க. நீங்க பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில் வந்துட்டோம்னு சொல்றீங்க. மோடி அமித்ஷாவுக்கு எதிராலாம் நீங்க பேச வேணாயா? இங்க இருக்கிற ஆளுநருக்கு எதிராகவாவது நீங்கள் பேசுங்களேன். இந்த பிரச்சனைக்கு யார் காரணம் என்பதையாவது நீங்கள் பேசுங்களேன். அதை கூட நீங்கள் மூடி மறைத்து திமுகவின் பேரை எழுதுற அயோக்கியத்தனம் இருக்குல்ல, இதுதான் அரசியலுக்காக நீங்கள் செய்கிற அற்பத்தனமான வேலை என்றுதான் நான் சொல்வேன். இப்ப அண்ணாமலை சொல்றாருல்ல, இதற்கு காரணம் வந்து திமுக தான். திமுக எந்த இடத்துல காரணமா இருந்துச்சு? நீங்க ஒரே ஒரு காரணத்தை சொல்லுங்க. திமுக அவையில் மரபை மீறி நடந்து கொண்டார்கள், ஆளுநரை அவமதித்தார்கள், ஆளுநருக்கு உண்டான எல்லா கண்ணியத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். வாசல்ல போய் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பு சார். தமிழ்நாடு ஆயுதப்படையினுடைய அணிவகுப்பு மரியாதையை வாசல்ல நின்று ஜார்ஜ் கோட்டையில ஏத்துக்கிறாரு. நேத்து பாத்தீங்களா இல்லையா? தொலைக்காட்சியில நின்று சல்யூட் அடிக்கிறாரு ரவி. யாருடைய ஏற்பாடு? தமிழ்நாடு அரசினுடைய ஏற்பாடு தானே. சிவப்பு கம்பளம் விரிச்சிருக்கிறாங்கல்ல, அதை வந்து வாசலில் வந்து பேரவைத் தலைவர் அழைச்சிட்டு போறாருல. இவ்வளவையும் செய்ததற்கு பிறகு உங்காலு ஓடுகாலி மாதிரி ஓடி வந்துட்டாரு. அவரை ஓடுகாலின்னு சொல்வதற்கு துப்பு இல்லாமல் நீங்க வந்து தமிழ்நாடு அரசு இந்த பிரச்சனையை திசை திருப்புறதுக்கு பார்க்க. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இந்த பிரச்சனையை திசை திருப்பியவர் ஆளுநர் தான். யார் அந்த சார்னு எல்லாரும் கேட்டு போராட்டம் பண்றான். நம்ம தான் வேந்தர், நம்முடைய குட்டு வெளிப்பட்டு விட்டது, நம்முடைய நடவடிக்கைகள் என்ன என்பதை எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஓரளவுக்கு உணர்ந்து கொண்டார்கள். எப்ப 140 பேர் இருந்த காவலர்களினுடைய பாதுகாப்பு போதுமானதாக இல்லை, இதற்கு காரணம் பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர் தான், ரிஜிஸ்டார் தான். ரிஜிஸ்டாரை நியமிப்பது பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர், பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரை நியமிப்பது ஆளுநர். பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பொறுப்பு காலாவதியாகிவிட்டது, ஆளுநர் பொறுப்பும் காலாவதியாகிவிட்டது. இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களிடத்துல போய் சேர்ந்துச்சு. அப்போ இந்த பிரச்சனைக்கு காரணமே அடிப்படை காரணமாக இருக்கிற பாதுகாப்பு ஏற்பாடுகளை கூட செய்ய முடியாம 140 காவலர்கள் வைத்துக் கொண்டிருந்ததுனால பற்றாக்குறையின் காரணமாகத்தான் யார் உள்ளே வருகிறார்கள் என்பதை தணிக்கை செய்ய முடியாமல் போச்சு, யார் உள்ளே வருகிறார்கள் என்பதை மானிட்டர் பண்ண முடியாம போச்சுன்னு உயர்கல்வித்துறை அமைச்சர் ரெண்டாவது நாளே அங்க போய் ஒரு கூட்டத்தை போட்டார்ல, 140 செக்யூரிட்டியை 180 செக்யூரிட்டியா மாத்தினார். அப்போதே ஒரு வரையறை கொடுக்கப்பட்டு விட்டது, பல்கலைக்கழகத்துக்குள்ள என்னென்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருக்கணும்னு சொல்லி. இவ்வளவும் செய்ததற்கு பிறகு இதற்கு முழு முதற் காரணமாக இருந்து இந்த தவறை அனுமதித்தவர், இந்த தவறுக்கு வித்திட்டவர் ஆளுநர் தான் என்று தெரிந்ததற்கு பிறகு ஆளுநர் தன் மீது இருக்கிற பழியை இப்போது துடைப்பதற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் இந்த சட்டப்பேரவை விவகாரத்தை பிரச்சனையாக்கியதன் மூலமாக தன்னை அந்த பிரச்சனையிலிருந்து தற்காத்துக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசு எதுவும் செய்யல. நீங்க ஒரே ஒரு குற்றச்சாட்டு ஆதாரப்பூர்வமா தமிழ்நாடு அரசு இதை செய்தது, இதனால் ஆளுநருக்கு வெறுப்பு வந்து ஆளுநர் வந்து அவையிலிருந்து வெளிநடப்பு. சார், ஆளுநர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்லயே முழுமையா நிக்க முடியாதவர் சார். முதல்ல நாடாளுமன்றத்தை நடத்துற மாதிரி நடத்துங்கன்னாரு, அதுக்கப்புறம் ட்விட்டை மாத்திட்டு வேற ஒரு ட்வீட் போடுறாரு. நேத்து சாயங்காலம் எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணி, எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணா எப்படி இருக்கும்னு ஆளுநருக்கு தெரியாதா? தேவைப்பட்டால் அதை தமிழ்நாடு அரசு காட்டுகிற இடத்துக்கு வந்துவிடும். ஆளுநர் ரொம்ப யோசிச்சு வார்த்தைகளை சொல்லணும். கேரளாவுல பாத்தீங்கல்ல, எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணாமலே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதலமைச்சர் இருக்கிற மாநிலத்தில் ஆளுநருக்கு என்ன நடந்தது? ஆளுநர் கதறி அழுதாரா? என்னால வெளியிலேயே போக முடியல, போலீஸே என்ன அடிக்கிறதுக்கு வர்றாங்கன்னு சொன்னாரா? அப்படி ஏதாவது ஒரு சூழல் வந்துருச்சா? ஏன் வராதா அப்படிப்பட்ட சூழல்? சென்னாரெட்டி என்று ஒரு ஆளுநர் இருந்தார். விழுப்புரத்தை தாண்டி காரில் போகிற போது தமிழ்நாடு அவரை எப்படி பார்த்தது, அவருக்கு என்ன நேர்ந்தது என்பதை அடக்கத்தோடு சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படியெல்லாம் இந்த ஆளுநருக்கு நடந்துடக்கூடாதுன்னு நான் ரொம்ப கவனமா தமிழ்நாடு அரசு நடந்து கொள்கிறது என்று பேசுகிறேன். ஆனா அப்படியெல்லாம் நடந்து கொள்வதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. எமர்ஜென்சினா என்னன்றதை காட்ட வேண்டிய கட்டாயம் வந்தால் எமர்ஜென்சியை பார்த்துட்டு திரும்ப பீகாருக்கே ஓடி போயிடுவார் இந்த ஓடுகாலி ஆளுநர். எனவே எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று நினைத்து பேசிக் கொண்டிருக்கிறார். சட்டத்துக்கு புறம்பாக கவர்னரன்ஸுக்கு எதிராக ஒரு கவர்னர் இயங்குவதை இப்போதுதான் தமிழ்நாடு பார்க்கிறது. இவரை போன்ற ஒரு மோசமான ஆளுநரை பார்த்ததே இல்லை. இதற்கு அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் மகுடி வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.